அருமை பெரியவர்களே இந்த நாடக சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு கலைஞன் இருக்கிறான் அன்றைக்கு ஆர்மோனிய சக்கரவர்த்தி என்று புகழப்பட்ட திருச்சியைச் சேர்ந்த ஜனாப் டி எம் காதர் பாஷா என்கிற ஒரு கலைஞன் காதர் பாஷா விடுதலைக்கு ஆதரவான பாடல்களை பாடுவார் தடை செய்யப்பட்ட பாடல்களை பாடுவார் விஸ்வநாததாசை போலவே பலமுறை சிறைக்கு போனவர் அவர் மேடையை விட்டு இறங்குனா அரஸ்ட் தான் ஆனாலும் அசராம பாடுறார் இப்போ இவரை பாட விடாமல் செய்யணும் என்ன அசராமரை தடை செய்ய முடியாது வெள்ளரி பழம் வெடிக்கும் பருவம் வந்துவிட்டால் அதை கட்டி போட்டாலும் நிற்காது என்பார்கள் விடிந்து விட்டால் சேவல் கூவியே தீரும் நீங்கள் எவ்வளவுதான் கூடையை போட்டு கவிழ்த்து போட்டாலும் சேவல் கூவி தீரும் அப்படித்தான் இந்த சுதந்திர போராட்டத்தில் டிஎம் காதர் பாஷா பாடி தீருவான் என்ன ஒன்றும் பண்ண முடியாது தடைசையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்ப என்ன செய்யறது ஆங்கிலேய அதிகாரிகள் ஒரு சூழ்ச்சி செய்தார்கள் திருச்சியில் நடந்த ஒரு கொலையில காதர் பாஷா என்கிற ஹார்மோனிய சக்கரவர்த்தியை சம்பந்தப்படுத்தி சிறைக்கு அனுப்பினார்கள் அருமை பெரியவர்களே செய்யாத கொலை குற்றத்திற்காக தூக்கு தண்டனை பெற்றான் ஹார்மோனிய சக்கரவர்த்தி காதர் பாஷா அவன் துக கொலை செய்யலை ஆனால் இன்னைக்கு தான் நமக்கு தெரியுமே எப்படிலாம் ஜோடிப்பாங்கன்னு ஒரு குறிப்பிட்ட ஆங்கிலேய அதிகாரிகள் முடித்து கேசை முடித்து அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க தூக்கு தண்டனை சிறையில் இருக்கிறார் காதர் பாஷா தூக்கிலிட வேண்டிய நாளும் வருகிறது உங்களுக்கு தெரியும் தூக்கிலிடுவதற்கு முன்னால் ஒரு சிறையில் ஒரு நடைமுறை உண்டு அது தூக்கிலிடப்பட்ட கைவிட்ட கேட்பாங்க உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்பாங்க கடைசி ஆசை என்னன்னு சொன்னால் அதை நிறைவேற்றி வைப்பார்கள் இது ஒரு நியதி உங்களுக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மாவீரன் பகத்சிங் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான் மார்ச் இருபத்தி நாலு தான் தூக்கு ஆனால் இருபத்தி மூன்றே வந்து சிறை அதிகாரிகள் சொல்றாங்க இன்னைக்கு ஒரு நாள் முன்னால் உன்னை தூக்கில் போட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க பகத்சிங் கேட்கிறார் நாளைக்கு தானே தூக்கு இல்லை இன்னைக்கே போட சொல்லியிருக்கிறாங்க சரி எனக்கு ஒரு அரை மணி நேரம் தர முடியுமா நான் ஒரு புரட்சியாளனோடு உரையாடிக் கொண்டிருக்கிறேன் என்னவா அவன் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கான் மாமேதை லெனின் எழுதிய அரசும் புரட்சியும்னு ஒரு புத்தகம் இந்த புத்தகத்தில் இன்னும் ஒரு இருபது பக்கங்கள் இருக்கிறது அரை மணி நேரத்தில் நான் படித்து முடித்து விடுவேன் பிறகு தூக்குக்கு வருகிறேன் அந்த கருணை மிக்க அந்த சிறை அதிகாரி அனுமதிக்கிறார் அரை மணி நேரத்தில் அந்த புத்தகத்தை முடித்துவிட்டு நிமிர்ந்த நன்னடையோடு போகிறான் லால் சலாம் லால் சலாம் காமரேட் என்று சிறையிலே இருப்பவர்கள் நாம் முழக்கமிட அந்த இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை தந்தான் மாவீரன் பகத்சிங் என்று நாம் வரலாற்றிலே படிக்கிறோம் அவனுடைய கடைசி ஆசை அதை நிறைவேற்றி குறைந்தபட்ச ஆசையை நிறைவேற்றி வைத்தார்கள் இப்போ காதல் பாஷாட்ட கேட்டாங்க உன்னுடைய கடைசி ஆசை என்ன ஒரு வேடிக்கையான ஒரு கதை உண்டு ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் மூன்று பேருக்கு தூக்கு தண்டனை விதிச்சாங்க யாருன்னா ஒரு அமெரிக்காக்காரன் ஒரு ரஷ்யாக்காரன் ஒரு இந்தியாக்காரன் அமெரிக்காக்காரன்ட்ட உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னாங்க அவன் சொன்னான் கணம் நீதிபதி அவர்களே உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்டபோது அவன் சொன்னாங்க நீதிபதி அவர்களே எனக்கு ஒரு ஆசை எங்களுடைய அமெரிக்காவில் ரொம்ப புகழ்பெற்ற பானமாகிய பியர் குடிக்க வேண்டும் நீதிபதி சொன்னார் யாரங்கே கொண்டு வந்து பியர் கொடுங்க கொடுத்தாங்க குடித்தான் என்னப்பா இப்போ தூக்குக்கு போறியா இன்னொரு ஆசை இருக்கு சொல்லு என்ன அமெரிக்காவினுடைய விடுதலை கவிஞன் வால்ட்டு விட்மன் இருக்கிறானே அந்த வால்ட்டு விட்மனை புதைத்த ஒரு கல்லறை இருக்கிறது அந்த கல்லறைக்கு பக்கத்தில் என்னை தூக்கில் போட்ட பிறகு என்னை புதைக்கணும்னு கேட்டான் நிறைவேற்றுங்கள்னு அனுப்பிச்சு விட்டார் அடுத்து ரஷ்யாக்காரன் வந்து நின்னா உனக்கு என்னப்பா கடைசி ஆசை எங்களுடைய நாட்டில் புகழ் பெற்ற ஓட்கா என்கிற மது அருந்த வேண்டும் யாரங்கே கொண்டு வந்து கொடுங்கள்னு சொன்னாங்க கொடுத்தாங்க குடிச்சான் பிறகு கேட்டார் தூக்கு எனக்கு இன்னொரு ஆசை இருக்கு என்ன ரஷ்ய புரட்சியை நடத்தினாரே மாமேதை லெனின் அவருடைய உடலை வைத்திருக்கிறார்கள் அந்த சமாதிக்கு பக்கத்துல என்ன புதைக்கணும் சாமின்னு கேட்டான் நிறைவேற்றுங்கள்னு அனுப்பிச்சு அடுத்து இந்தியாக்காரன் வந்து நின்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரன் உன்னுடைய கடைசி ஆசை என்னப்பான்னு கேட்டார் கணம் நீதிபதி அவர்களே அவர்களை போல குடிக்கிறதுலாம் நான் கேட்க மாட்டேன் எனக்கு நல்ல சேலத்து மல்கோவா மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு சாமின்னா யாரங்கே கொண்டு வாருங்கள்னாரு சிப்பந்தி வந்து சொன்னான் அந்த மாம்பழ சீசன் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது இன்னமே மாம்பழ சீசன் வரணும்னா பத்து மாசம் காத்திருக்கணும் நீதிபதி அவனை பார்த்தாரு எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை சாமி நான் காத்திட்டு இருக்கேன்ட்டான் பத்து மாதம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க மாமழத்தை சாப்பிட்டான் என்னப்பா தூக்குக்கு போறியா போறேன் சாமி ஆனா எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஆசை சொன்னீங்கல்ல எனக்கு ஒரு ஆசை என்ன ஆசை என நீதிபதி அவர்களே என்னை தூக்கிலிட்ட பிறகு உங்களுடைய சமாதிக்கு பக்கத்தில் என்ன புதைக்கணும் சாமி நீதிபதி மிரண்டு போயிட்டாரு என்னப்பா சொல்றேன்னா எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை நான் காத்திட்டு இருக்கேன் சாமின்ட்டான் அப்புறம் ஒரு வேடிக்கை கதையை சொல்லுவார்கள் அருமை பெரியோர்களே டி எம் காதர் பாஷாட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது என்ன கேள்வி உன்னுடைய கடைசி ஆசை என்ன காதர் பாஷா சொல்லுகிறார் நான் சாவதற்கு முன்னால் ஆர்மோனியம் வாசிக்க விரும்புகிறேன் ஒரு பக்தி பாடல் பாட விரும்புகிறேன் யாரெங்கே கொண்டு வாருங்கள்னு சொன்னாங்க தூக்கு மேடையில் கொண்டு வந்து ஆர்மோனிய கட்டைகளை வைத்தார் ஆர்மோனிய பெட்டியை வைத்தார்கள் அந்த ஆர்மோனிய கருப்பு வெள்ளை கட்டைகள் மீது விரலை படரவிட்டான் ஆர்மோனிய சக்கரவர்த்தி டி எம் பாஷா அப்படி வாசிக்க ஆரம்பித்து ஒரு பாடலை பாடினார் பாடல் என்ன பாடல் தெரியுமா சுருளிமலை மேலே மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேளா என்று தொடங்குகிற பாட்டு முருகப்பெருமான் மீது பாடலை பாடுகிறார் அருமை பெரியோர்களே ராக தாள விந்யாசங்களோடு கமகங்களோடும் மிருகாக்களோடும் அந்த பாடலை விஸ்தாரமாக பாடுகிறார் காதர் பாஷா இங்கே யார் யார் அந்த இடத்துல இருந்தால் அந்த சிறை அதிகாரி வாடன் ஒரு வெள்ளக்காரர் அந்த லிவரை இயக்குற ஒருத்தவன் வெள்ளக்காரன் இறந்த பிறகு தூக்கில இடப்பட்டு இறந்த பிறகு இறந்து விட்டார் என்று நாடிப்பு நாடியை பார்த்து டெத் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய ஒரு டாக்டர் வெள்ளக்காரங்க வெள்ளக்காரங்களா இருக்காங்க இவர் பாட ஆரம்பிக்கிறார் சுருளிமலை மேவே மேலே மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா என்கிற பாட்டை விஸ்தாரமாக பாடுகிறார் ராக தாள விந்யாசங்களோடு கமகங்களோடும் மிருகாக்களோடும் அவர் அந்த பாடலை பாடி முடிக்கும் போது முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு அது ஒரு பாட்டு பாடி முடிச்சாரு அப்படியே நின்று கேட்டுட்டு இருந்தாங்க வெள்ளக்காரங்க பாடி முடித்த பிறகு மணியை பார்த்தால் தூக்கிலே போட வேண்டிய நேரம் கடந்து இருபது நிமிடங்கள் ஆயிடுச்சு சிறையில் ஒரு விதி இருக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் உரிய நேரத்தில் தூக்கிலே போடவில்லை என்றால் மீண்டும் நீதிபதியின் முன் நிறுத்தி மறு உத்தரவு பெற்ற பிறகுதான் தூக்கிலே போடணும்னு அங்க இருந்த சிறை அதிகாரிகள் அந்த வெள்ளக்காரங்க ரொம்ப நியாயமா நியாயமானவங்க போல இருக்கு காதும் காதும் வச்சபடி முன்னால கொஞ்சம் டைமை போட்டு முடிச்சிருப்போம் அவங்க மறுநாள் கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னால நிறுத்துறாங்க நீதிபதி ஒரு வெள்ளக்காரர் அவர் கேட்டார் நேற்று ஏன் தூக்கில் போடலை இவர இவர் ஒரு பாடல் பாடினார் கேட்டு கொண்டிருந்தோம் நேரம் போனதே தெரியவில்லை என்னையா இது தூக்கில் போறதுங்கிறது என்ன டெய்லி நாலு தூக்கா போடுறீங்க அரிதினும் அரிதான விஷயத்துக்கு தானே தூக்கில் போடுறோம் ஏன் இத தவற விட்டீர்கள் என்று கேட்டுவிட்டு நீதிபதி சொன்னார் நீதிபதி கேட்டார் அப்படி என்ன பாடினார் கூண்டில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க காதர் பாஷாவை ஹார்மோனிய பெட்டி கொண்டு வந்து வைக்கப்பட்டது அருமை நண்பர்களே மீண்டும் ஹார்மோனிய சக்கரவர்த்தி இசைக்க ஆரம்பித்தார் அதே பாட்டு சுருளிமலை மேலே மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேளாங்கிற பாட்டு மீண்டும் முக்கால் மணி நேரம் அப்படியே பின்ட்ராப் சைலண்ட் குண்டூசி விழுந்தா கூட கேட்கும் அவ்வளவு அமைதியாக கேட்கிறார்கள் அங்கே ஒரே ஒரு குரல் மட்டும்தான் ஹார்மோனிய சத்தமும் காதர் பாஷாவுடைய குரலும் முக்கால் மணி நேரம் அப்படியே கேட்டுக்கொண்டிருந்த போது அந்த வெள்ளைக்கார அதிகாரியினுடைய கண்களிலே இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் கீழே விழுந்தது அவன் பேனாவை எடுத்து எழுதினான் இப்படி உருக்கமாக பாடுகிற இவன் ஒருபோதும் கொலை செய்திருக்க வாய்ப்பே இல்லை இவனை விடுதலை செய்கிறேன் எழுது ஆனால் அருமை பெரியோர்களே இதில் ஒரு நுட்பத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும் பாடியவன் ஒரு இஸ்லாமியன் பாடப்பட்ட பாடல் முருகப்பெருமானின் மீது அதை கேட்டு கிறங்கி நின்றவர்கள் தமிழே அறியாத கிறிஸ்தவர்களாகிய ஆங்கிலேயர்கள் இசைக்கு கலைக்கு மொழி இல்லை தேசமில்லை என்று என்பதை நிரூபிக்கிற ஒரு நிகழ்வு இது இன்றைக்கு மதங்களுக்கு இடையிலே சண்டை மூட்டி கொண்டிருக்கு மூட்டிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய கொடூரமான கொலைகாரர்கள் இன்றைக்கு அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நாம் இந்த செய்தியை மீண்டும் மீண்டும் உறக்க பேச வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்